செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணி அளவில் வண்ணாரப்பேட்டை பகுதியில் பாமக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில தலைவர் அன்புமணிக்கு அமோகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள அங்காளம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டார். வடசென்னை பகுதிக்குட்பட்ட வண்ணாரப்பேட்டை வள்ளலார் நகர் பேருந்து நிலையத்தில் உள்ள மணிக்கூண்டில் இருந்து தங்கசாலையில் அமைந்துள்ள அரசு அச்சகம் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அன்புமணி ராமதாசின் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தலைமையிலான நடைபயணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள அங்காளம்மன் கோவிலில் அவருக்கு திருஷ்டி கழிக்கப்பட்டு அங்காளம்மனை வணங்கிவிட்டு பின்னர் அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாநில தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், 100 நாள் நடைபயண நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக வடசென்னை பகுதியில் பேரணி நடைபெற்று முடிந்திருப்பதாகவும், நடைபயணத்தின் நோக்கம் தமிழக மக்களின் உரிமையை மீட்பதுதான் எனவும், ஆனால் தங்களுடைய உரிமை என்பதே என்ன என்பதை தெரியப்படுத்துவதற்காக இந்த பயணத்தை மேற்கொண்டு இருப்பதாகவும், மோசடி திமுக பணத்திற்காக தமிழகத்தின் அனைத்து பணிகளையும் தனியாருக்கு விற்பனை செய்து கொண்டு இருப்பதாகவும், அதிமுக ஆட்சியில் 2200 கோடி செலவில் புறநகர் சென்னையில் கட்டப்பட்ட அவுட்டர் ரிங் ரோட்டை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 25 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விட்டிருப்பதாகவும், இந்த கார்ப்பரேட் திமுக இந்த 25 ஆண்டுகளில் அந்த நிறுவனம் 45,000 கோடி வருமானத்தை ஈட்டும் எனவும், அது போன்ற பல பணிகளை தனியாருக்கு திமுக அரசு விற்றுவிட்டதாகவும், கோயம்பேட்டில் உள்ள 62 ஏக்கரில் உள்ள இடம் தனியார் நிறுவனமான லுலுவிற்கு விற்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும், அதனை தடுத்து நிறுத்தியதே தான் தான் எனவும் கூறினார்.